எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் யக்ஞ சேவை என்றால் என்ன? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. வானில இடையில இடையில பாபா இப்படி சொல்றாரு, இந்த யக்ஞ சேவை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், நீங்க எனக்கு சேவைக்கு ரைட் ஹேண்டா இருக்கணும் அப்படிலாம் சொல்றாரு. யக்ஞ சேவைன்னா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருந்தாரு. அவங்களுக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். ஆக்சுவலா இந்த வார்த்தை வந்து ரொம்ப சிம்பிளான வார்த்தை, ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இதுக்கு பதில் தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதையும் கேள்வியாக கேட்குறாங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு யோசித்தேன். சரி, நம்ம ஈவினிங் கிளாஸில் இது ஒரு கொஸ்டினாக போடுவோம், என்ன வருதுன்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லாரும் டான் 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 பதில் சொல்லுவாங்க அப்படின்னு போட்டால் அதில் ஒரு வந்த வந்த ஒரு பதில் என்னென்னா, எங்கள் சென்டரில் சேவைன்னு கூப்பிடுவாங்க, நான் போயிடுவேன் அவ்வளோதான். ஆனால் யக்ஞ சேவைன்ற வார்த்தைக்கு அர்த்தம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பதில் வந்து, சென்டருக்கு பண்ணுற எல்லா சேவையும் யக்ஞ சேவை தான் அப்படின்னு வேற ஒரு பதில் வந்தது. ஸோ அந்த டேர்முக்கு அர்த்தம் தெரியல, ஆனால் எல்லா சேவையும் யக்ஞ சேவை, சென்டருக்காக பண்ணது, ராஜயோக சேவை எல்லாமே யக்ஞ சேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, ஒரு கிளாரிட்டி இல்லை, ஆனால் சேவை பண்றோம் அப்படிதான் பண்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு வீடியோ போட்டு சொல்லிடுறது நல்லது அப்படின்னு தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோட நோக்கம். ஆக்சுவலா பரமாத்மா இந்த சங்கமத்துல வர்றதே எதுக்குன்னா, அவரோட மெயின் ரோல் வந்து பதீதர்களை பாவனமாக்குறது. பதீத்தர்களை பாவனமாக்குறதுனா தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவது. நம்ம வந்து துவாபர கலியுக காலங்களில் தூய்மை இழந்துட்டோம். அதற்கு காரணம் மாயை. மாயை என்றது மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். இதுதான் நமக்கு வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை என்ற எண்ணங்களை உருவாக்கி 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 பதினாறு கலையில சத்தியுகத்தில் இருந்த நம்மளை இன்னைக்கு ஒரு கலை அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வந்து நிற்க வச்சிச்சு. யாரு? மாயை. ஸோ நமக்குள்ள இப்போ தூய்மையே கிடையாது. அதனால தான் கலியுகவாசிகளை வந்து சூத்திரன்னு சொல்றோம், குணம் இல்லாதவர்கள்னு சொல்றோம். ஸோ இந்த குணமே இல்லாதவர்களை தூய்மையாக்குறது தான் பரமாத்மாவோட மெயின் வேலை. அது இல்லாமல் அவர் என்ன பண்ண போறாருன்னா, இந்த கலியுகத்தை அழிச்சிருவாரு, சத்தியுகத்தை ஸ்தாபனை பண்ணுவார். அதை இந்த கல்பத்தை முடிச்சிருவாரு, அடுத்த கல்பத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு போவார். அவர் உருவாக்கி வச்ச தர்மத்தோட பேர் தான் சனாதன தர்மம். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் அதை ஃபாலோ பண்ணவங்களுக்கு பேர் வந்து தேவ தேவதைகள். தேவதைகள்னா கடவுள்லாம் கிடையாது, தெய்வீக குணமுள்ள மனிதர்கள். அவங்க வந்து எண்ணம் சொல் செயல் மூலமாக யாரையும் காயம் கூட படுத்த மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய பியூட்டி. ஓகேவா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இசம் வந்துச்சு. எங்க இசம் தான் பெஸ்ட்டு, உங்க இசம் தான் பெஸ்ட்டு, இந்த இசமோ அந்த இசம் சண்டை போட்டுக்கிறது, இது இது நிறைய நடந்துட்டு இருக்கு கலிகாலத்தில். ஸோ பரமாத்மா என்ன பண்ணுவார்னா, எல்லா இசத்தையும் காலி பண்ணிட்டு அவருடைய சனாதன தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணிட்டு போறதுக்காக வந்திருக்கிறார்.
இங்க மனிதர்களும் யக்ஞம் நடத்துறாங்க. அது ஒரு நாளா இருக்கலாம், ரெண்டு நாளா இருக்கலாம், ஒரு வாரமா இருக்கலாம், ஒரு மாசமா இருக்கலாம், நாற்பத்தெட்டு நாளா இருக்கலாம். இதுக்கு மேல மனிதர்கள் யக்ஞம்லாம் பண்றது இல்லை. மனிதர்கள் பண்ற யக்ஞத்துக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கு, ஒரு ஐடியா இருக்கு, இதனால பண்றோம் அப்படின்னு பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க அதிகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல மழையே இல்லை அப்படின்னா அதுக்காக ஒரு யக்ஞம் வளர்ப்பாங்க, மழை வரணும் அப்படின்னு. இப்ப அங்கங்க உலகத்துல வந்து அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதிக்காக யக்ஞம் வளர்க்குறாங்க. ஓகே, இதெல்லாம் மனிதர்கள் பண்றது. இப்ப இறைவன் என்ன சொல்றான்னா, நான் நூறு வருஷத்துக்காக ஒரு வேள்வியை ஸ்டார்ட் பண்ணிக்க. தமிழ்ல கரெக்டான வார்த்தை வந்து யக்ஞத்துக்கு வந்து வேள்வி தான். இப்ப யக்ஞம்ன்றது ஒரு ஹிந்தி இல்லை சம்ஸ்கிருத வார்த்தை, மேபி அதனாலதான் அர்த்தம் தெரியாம கேள்வியும் கேட்டிருக்கலாம். ஸோ பரமாத்மா சொல்றாரு, நூறு வருஷத்துக்கானது தான் இந்த யக்ஞம். இப்போ இந்த வேள்வி பண்றாங்கன்னு சொன்ன பாருங்க, அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு ஸ்கொயர் மாதிரி கல்லெல்லாம் செங்கல்லாம் வச்சு அதுக்குள்ள மண்ணெல்லாம் போட்டு அதுக்குள்ள தீ யாகம் வளர்ப்பாங்க, அதில் வந்து தானியங்கள் போடுவாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கரெக்டா? ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட பர்பஸ்க்காக. இது வந்து நூறு வருஷத்துக்கு. அப்போ யாரெல்லாம் யக்ஞ சேவையில் இருக்காங்களோ, நான் சொல்ற பக்தியிலேயே ரொம்ப ஒழுக்கமா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சபரிமலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு விரதம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த விரதத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதிகாலையிலே எழுந்துப்பாங்க, சரணம் கூப்பிடுவாங்க இறைவனை. அப்புறம் அந்த கால அப்பயே குளிச்சிருவாங்க இல்லையா, சாத்வீக உணவு தான் சாப்பிடுவாங்க. சாயந்தரம் ஆனால் நிறைய சத்சங் மாதிரி கிரியேட் பண்ணி அங்கே பஜனை எல்லாம் பண்ணி இறைவனை நினைவு பண்ணி இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த யக்ஞம் வந்து நூறு வருஷம். இந்த நூறு வருஷத்துல நம்ம வந்து தூய்மையா இருக்கணும். இதனாலதான் இங்க வந்து சாத்வீக உணவு சாப்பிடணும், நான்வெஜ் தொடவே கூடாது, வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கவே கூடாது இப்படிலாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் யக்ஞம் கிடையாது, இது நூறு வருஷத்துக்கான யக்ஞம். புரிஞ்சுங்களா? அப்போ இது ஒரு வேள்வி, அதனாலதான் இதுக்கு என்ன சொல்றோம், யக்ஞம்னு பேர் வைக்கிறோம். இதோட இது நடத்துறதும் இறைவன். நம்ம வந்து ஒரு ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டா இந்த சேவையில நம்மளோட பங்களிப்பை கொடுக்குறோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்றோம். சரியா? அப்போ இந்த சென்டர் சேவை யக்ஞ சேவையா அப்படின்னா, ஆக்சுவலா இந்த யக்ஞத்துல என்ன பண்ணணும், நமக்கு முப்பத்தி மூணு கோடி பேர் தேவை. பரமாத்மா மதுபன்ல நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல சிக்ஸ்டி நைன் வரைக்கும் பிரம்மான்றவர், அதாவது லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி உடல்ல வந்தார். அவருக்கு பிரம்மான் பேர் வச்சு கிளாஸ் எடுத்தார். சிக்ஸ்டி நைன்ல இருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் ஒரு தாதி சரீரத்தில் வந்தார், அப்படி கிளாஸ் எடுத்தார். ஸோ இப்படி தான் நமக்கு கிடைச்ச டெக்ஸ்ட் தான் ராஜயோக டெக்ஸ்ட். இதை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் தினசரி. அவர் சொல்ற நாலு விஷயங்கள் டெய்லி பண்ணுங்கன்னு சொல்றாரு, அதை நாளையும் பண்ணிட்டு இருக்கோம். அமிர்த வேளையில எழுந்து இறைவனை நினைவு செய்யறோம் அன்பா.
ஆத்மான்ற புரிதலோடு. இதுதான் மன்மனா பவ. அதுக்கப்புறம் வாணி படிக்கிறது, நாலு பேஜுக்கு ஒரு கண்டென்ட் டெய்லி படிக்கிறோம். ஸ்ரீமத் ஸ்ரீனா உயர்ந்த மத்தனா வழி, அவர் சொல்லக்கூடிய உயர்ந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்புறம் இந்த சேவை செய்யறோம். இதான் இந்த யஜ்ஞத்தில் ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் கொடுக்கப்பட்ட ரோல், டியூட்டி, கடமை எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது பண்ணணும். சரியா? ஸோ பரமாத்மா செய்யறது யக்ஞ சேவை. நம்ம அவருக்கு உதவி பண்ணோம்னா அது வந்து நம்மளுடைய பங்களிப்பு. இதை செய்யறதுக்கு தான் சென்டர்ஸ் இருக்கு. ஓகேவா? அப்போ சென்டரில் ஆத்மாக்கள் வரும்போது அவங்களுக்கு இந்த ராஜயோக நாலேஜ் கொடுப்பாங்க, ஏழு நாள் கோர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கே வருவாங்க, யோகா எப்படி பண்ணணும் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய பாலனை நடக்கும். பாலனைனா அவங்களோட வழி நடத்துறது சென்டர்கள் வழியாக நடக்கும். அப்படிப்பட்ட சென்டரில் நீங்கள் போயிட்டு உங்களோட உதவியை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து யக்ஞ சேவை தான். புரிஞ்சுங்களா? இப்போது நம்ம எந்த ஒரு வேலை பண்ணாலும் அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு பண்ணுறது நல்லது. சென்டரில் கூப்பிட்டா நான் சேவை பண்ண போனேன், ஆனால் யக்ஞ சேவைனா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்றது கரெக்டு கிடையாதுல்ல. பாருங்களேன், இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி கொஞ்சம் தெரியணும்ல, என்ன படிக்கிறோன்றது தெரியணும்ல, அதில் ஒரு ஆர்வம் கொடுக்கணும்ல. இப்போ இப்போ வந்திருக்கிறவர் இந்த கேள்வி கேட்டவர் வந்து ரொம்ப புதுசாக இருக்கணும் சிஸ்டமில், அதனால எக்ஸாம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் கேட்டிருக்கலாம். That is why fine, அது பரவாயில்ல. ஆனால் நான் அஞ்சு வருஷமாக இருக்கேன், பத்து வருஷமாக இருக்கேன், சிஸ்டமில் சேவை பண்ண, ஆனால் அந்த வார்த்தைக்கே அர்த்தம் தெரியல அப்படின்றது அவ்வளோ கரெக்டாக இல்லை. சரி, ஓகே, என்னவோ நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையில் நான் இருக்கேன். அதனால நம்ம யூடியூப் வீடியோவில் யக்ஞ சேவைனா என்ன அப்படின்னு நான் தெளிவுபடுத்த வேண்டியது என்னோட தாழ்மையான கடமை அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த வீடியோட நோக்கம். வீடியோ பார்க்குற நீங்கள், நான் யக்ஞ சேவையில் ஆல்மோஸ்ட் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நம்புகிறேன். ஏதாவது நான் ஆட் பண்ணியிருக்கணும், இதையும் சொல்லியிருந்துருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது வந்து மக்களுக்கு நிறைவாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு இன்புட்டாக இருக்கும். ஓகே, ஒரு தகவல், நம்ம கம்ப்யூட்டர்னு சொன்னதுனால ஒரு தகவல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உலகம் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ படிக்கிற பசங்க வந்து என்னதான் படித்தாலும் டக்குன்னு இந்த கோர்ஸ் ஒன்று படித்தா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதில் Boston Institute of Data Analytics அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இவங்க வந்து பாஸ்டனில் இருக்காங்க, அமெரிக்காவில். அவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான கோர்ஸ் நடத்துகிறாங்க. மூணு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி கணக்கில் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோர்சஸ் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு உலகம் ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது. அதில் ஒரு பிரான்ச்சு சென்னையில் தம் தமிழ்நாட்டில் தாம்பரம்ன்ற ஒரு பகுதியில் இருக்குது. அது நடத்துகிறதே என் நண்பர் தான். ஓகேவா? ஸோ இவங்களுடைய கோர்ஸ்க்கு வந்து பயங்கர மதிப்பு இருக்குது இந்த பாஸ்டன் இன்ஸ்டியூட் ஆஃப் டேட்டா அனாலிட்டிக்ஸில். ஸோ அதோடைய கோர்ஸ் ஃபீஸ் வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? அதான் கம்மியான கோர்ஸோட ஃபீஸு. அதுக்கு அடுத்தது வந்து லட்சங்களில் போகுது. அதுக்கு வந்து என் ஃப்ரெண்டு வந்து அடுத்த பேட்ச் வந்து அக்டோபர் நைன்டீன்த் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அக்டோபர் ஃபிஃப்டீன்த்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடியுது. அவர் வந்து இந்த வரக்கூடிய பேட்சுக்கு பத்தாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் தர்றாரு. ஓகேவா? ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யூடியூப்லேயே சொன்னால் யாருக்காவது ஏன்னா அந்த நீங்கள் வெப்சைட்லேயே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயிலாம் கிடைக்கும். எண்பத்தஞ்சாயிரம் தான் வரும். இவன் சென்டரில் மட்டும் இந்த இந்த ஒரு ஸ்கீம் தரான், பத்தாயிரம் ரூபா கம்மியாக சேரலாம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொடுக்குறான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்து நம்மளோட கம் கம்யூனிட்டி டேப்ல அதோட டீட்டெயில் அமைச்சிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நான் வாட்ஸ்அப்பில் தனியாக தகவல் கேளுங்க, நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் ஒரு கீழே வந்து ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் அப்படின்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ஏஐ எக்ஸ்பர்ட் அப்படின்ற ஒரு கூப்பன் கோடு நீங்கள் சொல்லணும். இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு பத்தாயிரம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் எல்லாரும் மாதிரி எண்பத்தஞ்சாயிரம் தான் கட்ட வேண்டி வரும். ஸோ இதை சொல்லுங்கள். நான் வந்து Premanandhan Narayanan அவரோட யூடியூப் சேனலில் பார்த்தேன், அவருடைய அவர் கூப்பன் கோடு ஒன்று கொடுத்துருக்காரு, கொடுத்தா பத்தாயிரம் கிடைக்கும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்கலாம். இதில் என்ன பியூட்டினா, ஏற்கனவே நிறைய மக்கள் படித்து வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு அவனுடைய இதில் வந்து மூணாவது பேட்ச் நடத்த போகிற மூணாவது பேட்ச், ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ்லாம் ரெடி பண்ணி தராங்க. அன்லிமிட்டெட் இன்டர்வியூ. நான் ஒரு பத்து இன்டர்வியூ போனேன், எனக்கு வேலை கிடைக்கல, ட்ரை பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. அது இவங்க பண்ணுற ஒரு நல்ல ஒரு ஃபீச்சரு. ஓகே, நல்ல சம்பளம். ஆரம்ப சம்பளமே வந்து ஃபஸ்ட்டே சேர்றவங்கன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் பெர் ஆனம் சொல்கிறேன். அப்படி ஒரு ஃபீ சம்பளத்தை ஸ்ட்ரக்சரோட ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து நிறைய டெஸ்டிமோனியெல்லாம் இருக்குது. படித்து படி முடித்த பசங்க எனக்கு வேலை கிடச்சிருக்குன்னு சொல்கிற வீடியோஸ்லாம் இருக்குது. அப்புறம் அந்த கோர்ஸில் என்னென்ன மாடியூல் வருது அப்படின்றது இருக்குது. ஸோ நான் அந்த கம்யூனிட்டி டேப்லேயே வந்து நீங்கள் படிக்கக்கூடிய நான் மூணு கோர்ஸை பற்றி போட்டிருக்கேன். நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று டீப்பாக என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ்க்குள்ளே என்னென்ன மாடியூல் கவர் பண்ணுறாங்க. ஏன்னா பாக்கி எல்லாருமே வந்து இவ்வளோ டூல்ஸ் கவர் பண்ணுறாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு இவங்க அதிகமான டூல்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்ம கம்யூனிட்டி ஆத்மாக்களுக்கு, நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால தான் நம்ம இந்த பாயிண்ட்டை ரெஜிஸ்டர் ஐ மீன் சொல்கிறோம். ஓகே, அப்புறம் வேற ஒரு தகவல், நம்ம வந்து வழக்கம் போல் டெய்லி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் வந்து டெய்லி ஒரு லாங்குவேஜோட வாணிப்பா இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அப்படியே வந்து டச், இந்த ஜெர்மன் இருக்காங்களே அவங்க பேசுகிற அந்த பாஷையில் வீடியோ இது போட்டிருக்கோம், பிடிஎஃப் ஃபைல்ஸ் வந்திருக்கும். அது ஒரு ஜிப் ஃபைலாக இருக்கும். அதை அன்சிப் பண்ணிங்கன்னா two thousand twenty one, twenty two, twenty three இந்த மூணு வருஷத்துக்கான ஃபோல்டர்ஸ் வரும். ஒவ்வொன்றிலையும் பன்னெண்டு ஃபைல் இருக்கும். ஜனவரி டு டிசம்பர்னு இருக்கும். ஜனவரி ஓப்பன் பண்ணி ஜனவரி முப்பத்தொன்னும் அதில் இருக்கும். இதில் கமெண்ட் செக்ஷனில் ஒரு வந்தது, அதாவது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நாங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம முயற்சி எடுக்கிறோம், ஆனால் அது யாராவது யூஸ் பண்ணும்போது அது யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது தான் சந்தோஷம். அது மாதிரி நேற்று டச் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரம்மகுமாரிஸ் வெப்சைட் இவங்க இருக்காங்க இல்லையா, சென்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களோட இமெயில் ஐடிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜும் அனுப்பிச்சிருக்கோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.